வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு நவ கிரகங்களில் தலைமை கிரகமான சூரியனை பற்றி. இந்த சூரியன் நம்மளுடைய ஜாதகத்திலேயோ அல்லது நம்ம பையனுடைய ஜாதகத்திலேயோ இருக்கிற இடத்த பொறுத்து நாம் நம்மளுடைய குழந்தைகள் எந்த மாதிரி இருக்கும், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அதிகாரங்கள் நம்மளுக்கு எந்த வகையில் வேலை, கவர்மெண்ட் மூலிமா நம்மளுக்கு அதிக ஆதரவு, இதெல்லாம் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி 12 ராசிகளில் சூரியன் இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு எந்த விதமான பலன் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக பார்க்கலாம். முதல்ல சூரியனை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இந்த கிரகம் சூரிய குடும்பத்தோடைய அரசன் அப்படிங்கிற ஒரு கிரகம். தன்னோட சுழற்சியாலும் பலமான ஈர்ப்பு விசையாலும் சூரிய குடும்பத்தை இந்த கிரகம் தான் இயக்குது, சுழலச் செய்கிறதுன்னு சொல்லலாம். அது சூரிய குடும்பத்தோட சக்தியாகவும் ஒளியாகவும் மட்டும் இல்லாமல் வருகின்ற கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு நிரந்தர வெப்பம் மூலமாக நம்மளுக்கு அவர் தான் துணை புரிகிறார். இந்த கிரகம்தான் தந்தைக்கும் தாய்க்கும் காரகன்னு சொல்லலாம். இது என்ன ஒரு முரண்பாடான தோற்றம் அப்படின்னு சொன்னாலும் கூட அதுதான் உண்மை. உதாரணமாக விதைகளை விதைச்சோம்னாக்க செடியாகி வளர்ந்து மலராகி கனி கொடுத்து விதையை கொடுத்து அந்த விதை மீண்டும் விதைக்க மீண்டும் அதே பலனை கொடுத்து குடும்ப விருட்சத்தை நிலைக்க செய்கிறது. இதுதான் குழந்தையே மனிதனின் தந்தையன் அப்படிங்கிற பழமொழி பொருளாகும். சரியாக சொல்லணும் அப்படின்னாக்கா தந்தையும் தாயும் இயக்கும் கோள் அப்படிங்கிறது சூரியன் தான். இது ஒரு அரச கோள்னு சொல்லலாம். அரசரையும் அரசாங்க நடவடிக்கைகளையும் இந்த கிரகம்தான் இயக்குது. மனிதனுடைய ஆன்மாவாக இந்த கிரகம் இருக்கிறதுனால ஆத்மகாரகன்னு இந்த கிரகத்தை சொல்லுவாங்க. இப்போ மேசத்தில் சூரியன் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு எந்த விதமான பலன் தரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மேசத்தில் சூரியன் உச்சமாகுது. இது ராசி மன்றத்தினுடைய தலைமையிடம் சொல்லலாம். இந்த தலைமையிடம் அப்படிங்கிறது மத்திய அரசுன்னு சொல்லுவோம் இல்லையா, டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய அரசு. சூரியன் நல்ல ஒரு தன்னுடைய நட்பு கோளோட நல்ல நிலையில் அந்த இடத்துக்கு சேர்ந்திருந்ததுன்னா தந்தை, ஒரு ஜாதகருடைய தந்தை மத்திய அரசுடைய உதவியும் ஆதரவும் அவருக்கு கிடைச்சிருக்கும். அதே போல் ஜாதகருக்கு இதனோட உரிமையும் கிட்டும். வாரிசு அடிப்படையில் வேலை கிடைக்குது இல்லையா, அதுபோல் வாரிசு அடிப்படையில் உங்களுக்கு வேலையும் கிட்டும். நல்ல ஒரு பேரும் புகழும் இயங்கக்கூடிய இயந்திரங்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில் இவங்க ஈடுபடுவாங்கன்னு சொல்லலாம். ரிஷபத்தில் சூரியன் இருந்தது அப்படின்னா ஜாதகத்தில் இந்த நிலையில் பெற்ற ஜாதகர் அவரோட தந்தை ஒரு நல்ல மனநிலை உள்ளவராகவும் ஜாதகர் பண நிர்வாகம் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடுவாங்கன்னு சொல்லலாம்.
அதே போல் மிதுனத்தில் சூரியன் இருந்ததுன்னா ஜாதகருடைய தந்தை தன்னுடைய புத்திசாலித்தனத்தினாலும் மூளை பலத்தினாலும் மிகப்பெரிய உயர்வுக்கு பெற்றிருப்பாங்க. அதே போல் ஜாதகரும் தன் வாழ்க்கையில் கலை மற்றும் வணிகம் சார்ந்த துறையில் இவங்க பணிபுரிவாங்க. தந்தையும் மகனும் அவர்களுடைய புத்திசாலித்தனத்திற்காக பிறரால் பாராட்டப்படுவாங்கன்னு சொல்லலாம். கடகத்தில் சூரியன் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு அவருடைய தந்தை மிகப்பெரிய ஒரு கலை பிரியராக இருப்பாங்க. ஜாதகர் பிறந்த இடத்துல இல்லாமல் வேறு இடத்துல மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு இவங்க வருவாங்க. பிறந்த இடத்துல இருக்க முடியாது, ஒரு இடத்த மாறி போய் அந்த இடத்துக்கு மிக உயர்வான மற்றவங்களால் மதிக்கப்படக்கூடிய உயரத்துக்கு இவங்க போவாங்க. இந்த ஜாதகரை பார்த்தீங்கன்னா அதிக பயணம், எங்கேயோ ஒரு பக்கம் தன்னுடைய பிஸ்னஸ்க்காக வேண்டியோ இல்லை படிப்புக்காக வேண்டியோ தொழில் செய்கிறதுக்காக வேண்டியோ பயணங்கள் வந்து அதிகமாக மேற்கொள்வாங்கன்னு சொல்லலாம். சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன், இவருடைய தந்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க, பருமனாக இருப்பாங்க. மற்றவங்க மேலே தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தணும்னு சொல்லும் இல்லையா, தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே மற்றவங்களை வச்சுக்கிறதுக்கு இவங்க பிரியப்படுவாங்க. அப்படின்னா என்ன, ஒரு 100 200 பேர் 50 பேர் வச்சு வேலை வாங்கக்கூடிய ஒரு செல்வந்தராக இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. சமூக அந்தஸ்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் அரசாங்கத்தோடைய அனுகூலத்தை பெற்றவராக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். அவருடைய பேச்சும் பார்த்தீங்கன்னா உறுதியாகவும் கரெக்டாக ஒரு நறுக்கு தெரிச்ச மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ஜாதகரும் மகனும் தன்னுடைய தாத்தாவை போல அரசாங்க அனுகூலம் பெற்றவராக இருப்பாங்க. கன்னிச்சூரியன், கன்னிராசிக்குள்ள சூரியன் இருந்தால் அந்த ஜாதகருடைய தந்தை தன்னுடைய புத்திசாலித்தனத்தை வச்சு மிகப்பெரிய செல்வாக்கை மற்ற மக்கள்கிட்ட பெற்றுருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஜாதகரும் அந்த என்ன செல்வாக்கு இருக்குதோ அதே செல்வாக்கு இவங்களும் பெறுவாங்க. மற்றவங்களுடைய ஆதரவு, உதவி எல்லாமே இவங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். துலாம் ராசிக்குள்ள சூரியன் இருந்தது அப்படின்னா தன் வாழ்வில் அடிமட்டத்திலிருந்து மேல்நிலைக்கு வந்தாலும் கூட தன் தொழிலாலும் பண நிர்வாகத்தாலும் இந்த நிலைக்கு வந்திருப்பாங்க. கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தந்தை வந்திருப்பார். அதே போல் ஜாதகரும் இருப்பாங்க. இது வந்து தன்னுடைய குழந்தையோட ஜாதகத்தில் இப்படி இருந்தது அப்படின்னா நாமளும் அப்படித்தான் இருப்போம், நம்ம குழந்தையும் நமக்கு இப்படித்தான் இருப்போங்கன்னு சொல்லலாம். விருச்சிக ராசியில் சூரியன் இருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த ஜாதகருடைய தந்தை ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்பட்டு தம் புத்திசாலித்தனத்தினால முன்னேறி வந்துவாங்க. அந்த தந்தை வந்து இயந்திரம், நிலம் விற்பனை இந்த மாதிரி துறையில் ஈடுபட்டு முன்னுக்கு வந்தவங்களா இருப்பாங்க. அதே போல் ஜாதகரும் இந்த துறையில் ஈடுபடும் போது முன்னேற்றம் மிக பெருசாக நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தனுசுக்குள்ள சூரியன், ஜாதகருடைய தந்தை ஒரு தத்துவ சிந்தனையும் வடிவமும் பெற்ற பக்தியை தன் வாழ்நாளில் மிகப்பெரிய ஒரு குறிக்கோளாக கொண்டுள்ளார் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் நடுத்தரமான ஒரு கௌரவம் பெற்றவங்களாக இருப்பாங்க. ஜாதகரும் அதே வழியில் போனோம் அப்படின்னாக்கா அதே தகுதி, அதே நம்மளுக்கு வருமானம், அதே மரியாதை நம்மளுக்கு கிடைக்கும். மகரத்தில் இருக்கக்கூடிய சூரியன் என்ன செய்வார்னா, ஜாதகருடைய தந்தையை வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக மெதுவாக உயர்ந்தவராக தான் இருப்பாங்க. சில சமயங்களில் இவங்க கோவப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கும். அதிகமான பயணம், வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரி பயணங்களில் அதிக விருப்பம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஜாதகரும் தன்னுடைய பாட்டனை பின்பற்றி, அதாவது தாத்தாவை பின்பற்றி இயந்திரம் அல்லது பயணத்தை தொடர்பாக உள்ள தொழிலில் இவங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு அதிகம். பொதுவாகவே சூரியன் பலமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா ஏதோ ஒரு வகையில் தொழிலில் நாம் முன்னுக்கு வந்துடலாம். சூரியன் பாவகிரகத்தோட சேர்க்கை இல்லாமல், 6, 8, 12 மறையாமல், நீச்சமடையாமல் இருந்தது அப்படின்னா இந்த பலன்கள் நம்மளுக்கு நிச்சயம் உண்டு. இப்போது கும்ப ராசிக்குள்ள சூரியன் நிற்கிறார். ஜாதகருடைய தந்தை தனது விருப்பத்திற்கு சுயமாக முடிவெடுக்கிறதுனால மற்றவங்க மூலியமாக இவங்க அறியப்படுவாங்க. சிரமமான சூழ்நிலைகளை கூட இவரோட தந்தை தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி மேலுக்கு வந்துடுவாங்க. அதாவது மறைபொருள்கள், இந்த மந்திர தந்திர வித்தையெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நல்ல புலமை பெற்றவங்களாக இருப்பாங்க. சமூகத்தில் நல்ல ஒரு மரியாதை கிடைக்கக்கூடியதாக ஜாதகருடைய தந்தை இருப்பாங்க. ஜாதகரும் அதே போல் அந்த மரியாதை, தந்தைக்கு கிடைச்ச மரியாதை ஜாதகருக்கும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. மீனத்தில் சூரியன், ஜாதகர் மிகப்பெரிய கௌரவமானவர். அதாவது ஒரு கோயில் நிர்வாகம், ஒரு தர்மகர்த்தாவாக இருக்கிறது, பக்தியில் அதிகமாக நல்ல ஈடுபாடாக இருக்கிறது, பார்க்கறதுக்கு லட்சணமாக நல்ல ஒரு தோற்றம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தந்தைக்கு உறுதுணையாக மகனும் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதே அதிகாரம், அவருக்கு உண்டான அதே மரியாதை, அதே ஒரு பொருளாதார வளர்ச்சி மகனுக்கும் இருக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பொருந்திருமா அப்படின்னாக்கா, நான் சொன்ன மாதிரி சூரியன் ஒரு நல்ல இடத்துல இருந்து இந்த ராசிக்குள்ளே இருக்கும்போது நல்ல சுபத்துவம் பெற்று, அதாவது சுபகிரகத்தோட பார்வை பெற்று, ஒரு வளர்பிறையில் இருக்கக்கூடிய சந்திரனுடைய பார்வை பெற்று இருந்தது அப்படின்னா கட்டாயம் இந்த நன்மைகள் அவங்க வாழ்க்கையில் தன்னுடைய தசாபுத்திகள் காலங்களில் நடக்கும். இது எப்போவுமே நடக்குமா அப்படின்னா தசாபுத்திகள் வரணும். அந்த தசாபுத்திகள் வந்ததுன்னா மட்டும்தான் அந்த உயர்வை, அந்த மேன்மையை அவங்களுக்கு கொடுக்கும். ஆனாலும் இந்த சூரியன் இந்த இதில் இந்த இடத்துல இந்த மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா இவங்களுக்கு ஒரு நல்ல பலனை தான் தரும். கீழ் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு இல்லை அப்படின்னு சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.